ஹாய்ங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக்கு தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம ரெடி பண்ணுறதுக்கு மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும்தான் இதில் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் நம்ம வீட்டில் ஈஸியாக கிச்சனில் கிடைக்கக்கூடிய பொருள்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஃபேஸ் பேக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். என்ன தான் வெயிலில் போயிட்டு வந்து உங்கள் ஃபேஸ் ரொம்ப டேனாக இருந்தாலும் கூட இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் ஒரு டைம் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணாலே உங்கள் ஃபேஸ் நல்லா ஒரு பார்லர் போயிட்டு வந்தால் எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்கும், அதை விட 2 மடங்கு உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட்டாகவும் க்ளோவாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஃபேஸ் பேக்கை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் ஃபேஸ் பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆலோவேரா தாங்க எடுத்திருக்கோம். இந்த மாதிரி நேச்சுரல் ஆலோவேரா கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களுக்கு இது கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் கடையில் விற்கிற ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயும் கலர் இல்லாத ஜெல்லாக பார்த்து வாங்கிக்கோங்க. கலர்லெஸ் ஜெல்லை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஆலோவேராவில் ஒரு பீஸ் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமும் இருக்கிற முள்களை கட் பண்ணிவிட்டு நடுப்புற உள்ள ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் இருக்கிற தோலையும் நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி ஜெல் மட்டும் பியூர் ஜெல்லாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தோல் வந்து ஒட்டி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி நான் 2 பீஸ் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. இப்போ நான் வந்து இன்னொரு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆலோவேரா வந்து ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி தான் எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் தண்ணி வந்து எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. வெறும் ஜெல் மட்டும்தான் நீங்கள் அரைச்சி எடுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அது என்னென்னா தயிர் தாங்க சேர்க்க போகிறோம். நல்லா கெட்டியான தயிராக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த தயிரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து என்னுடைய ஃபேஸுக்கு தகுந்தது மாதிரி எல்லாமே ஆட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தகுந்தது மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். இப்போ நம்ம மறுபடியும் அரைச்சாச்சு. பாருங்கள் எப்படி நல்லா ஒரு ஜெல் மாதிரி நமக்கு நல்லா ஒரு திக்காக வந்துருச்சு. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணோம்னா ஃபேஸில் திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நமக்கு நல்லா அந்த ஜெல் மாத்திரம் வந்துடும் நமக்கு.
இப்போ நமக்கு ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு இந்த ஜெல் வந்து கிடச்சிருக்கு. பார்க்குறதுக்கு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிலே இருக்கும். ஏன்னா இதில் வந்து தயிர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் நான் கொஞ்சம் திக்காக தான் தெரியும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபேஸ் பேக் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம முக்கியமான ஒரு பொருள் எடுத்துருக்கோங்க. இதை வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்கள் ஃபேஸ் இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் ஆகிடும். அந்த பொருள் என்ன அப்படின்னா கோதுமை மாவு தாங்க. நம்ம வந்து வீட்டில் சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் யூஸ் பண்ணுற இந்த கோதுமை மாவை தான் நம்ம இதுக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதை வச்சு ஒரு அருமையான ஃபேஸ் பேக்கும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். பாருங்கள், இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஆலோவேராவும் தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சது எல்லாமே ரொம்ப கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. தண்ணி மட்டும் ஆட் பண்ணிடாதீங்க. அப்படியே சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்குது, ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் கூடுதலாக எல்லாமே பயன்படுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தயிர் மட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தயிர் இருந்தாலும் சரி அல்லது ஆலோவேரா ஜெல் இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே நேச்சுரல் ஆலோவேரா இல்லைன்னா நீங்கள் வந்து கோதுமை மாவு ஆட் பண்ணிவிட்டு அது கூட வந்து தயிர் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே வந்து ஆலோவேரா ஜெல் வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை வந்து நீங்கள் ஒன்ஸ் ரெடி பண்ணி 1 வீக்கு கூட தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். கெட்டு போகவே போகாது. நீங்கள் டெய்லி இதை ஒரு ரெகுலர் யூஸில் யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஃபேஸுக்கு அவ்வளோ ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக வரதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். அப்படியே உங்கள் ஸ்கின் வந்து ஆயில் ஸ்கின் அப்படின்னா நீங்கள் கேர்டுக்கு பதிலாக மில்க் கூட ஆட் பண்ணிக்கலாம் தாராளமாக. இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸில் இருக்க கரும்புள்ளிகள், கருவளையம், கண்ணை சுற்றி கூட தாராளமாக இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டு டேர்ன் ஆகியிருந்தால் அந்த டேன் எல்லாமே ரிமூவ் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஃபேஸ் பேக்கை வந்து இப்போ என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வச்சு அப்ளை பண்ணிக்கோங்க. அதேமாரி அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஃபேஸை வந்து ஃபேஸ் வாஷ் போட்டோ அல்லது சோப்பு போட்டோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் வந்து நல்ல ஒரு 100% நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அந்தளவுக்கு இது எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இது. இதை வந்து நீங்கள் டெய்லியும் நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வரலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் நமக்கு வராது. ஃபேஸில் சுருக்கங்கள் இருந்தால் கூட அந்த சுருக்கங்கள் கூட நீங்கிறதுக்கு அந்தளவுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, கண்ணை சுற்றி உள்ள கருவளையங்களை இமீடியட்டாக ரிமூவ் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ஒரு எஃபெக்டிவான ஃபேஸ் பேக் தான் இது. நீங்கள் எப்பயுமே ஃபேஸ் பேக் அப்ளை பண்ணும்பொழுது நல்ல ஒரு திக்காக ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். நல்லா நம்ம ஃபேஸை வந்து பிரைட்டாக்கி கொடுக்கும்.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக அப்ளை பண்ணி முடிச்சாச்சு. 10 to 20 minutes அப்படியே விட்டுடலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணலாம். உடனே வாஷ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொட்டு நம்ம ஃபேஸை வந்து டேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா இந்த மாதிரி மசாஜ் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபேஸை வந்து வாஷ் பண்ணணும். இப்படி மசாஜ் பண்ணும்பொழுது நம்ம ஃபேஸில் நல்லா ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்படி மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், என்னுடைய ஃபேஸ் எந்த அளவுக்கு ஒரு பிரைட்டாக க்ளோவாக இருக்குது அப்படின்றத பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் நம்ம கொடுத்துருக்கோம். மசாஜ் பண்ணும்பொழுது ரொம்ப ஜென்டலாக மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு ஹார்ஷாக பண்ணக்கூடாது, ஏன்னா ஸ்கின் வந்து டேமேஜ் ஆயிரும். இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும். இப்போ லைட்டாக நம்ம தண்ணி தொட்டு தொடச்சி எடுத்துக்கலாம். என்ன தான் நம்ம ஃபேஸை வந்து தொடச்சி தொடச்சி எடுத்தாலும் கூட வாஷ் பண்ணுற மாதிரி வராது. அதனால் நான் வந்து ஃபேஸை வந்து ஃபுல்லாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டு வரேன். நல்லா சில் வாட்டராக நீங்கள் பயன்படுத்தி ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுங்கள். ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, அக்கா ஃபேஸை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு நாங்கள் சோப்பு யூஸ் பண்ணணுமா அல்லது ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நார்மல் சில் வாட்டரில் உங்கள் ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகும். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் எதிர்பார்க்கலாம். இந்த ஃபேஸ் பேக்கை நீங்கள் தொடர்ந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ் நல்லா பிரைட் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் இந்த ஃபேஸ் பேக்கை பயன்படுத்திட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends, see you, bye.